அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். தினமொரு பயனுள்ள தகவலை வழங்கி வரேன். அந்த வகையில் ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதியான இன்று சர்வதேச புலிகள் தினம். புலிகள் தினம் எதற்காக உருவாக்குறாங்க, புலிகளை பற்றிய பொது அறிவு தகவலை இந்த தொகுப்பில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கவியரசு கண்ணதாசன் ஐயா அவர்கள் மனித வாழ்வியலை அனைத்து கோணத்திலையும் பாட்டாக்குனவர். அவர் நிறைய காலத்தால் அழிக்க முடியாத பல பாடல்களை எழுதியுள்ளார். அந்த வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டில் வெளிவந்த புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் நடிப்பில் உருவான தாய் சொல்லை தட்டாதே அப்படிங்கிற திரைப்படத்தில் திரையிசை திலகம் கே வி மகாதேவன் அவர்களுடைய இசையில் டிஎம்எஸ் அவர்களுடைய கம்பீர குரலில் ஒரு அருமையான பாட்டு அந்த படத்தில் இடம்பெற்றிருக்கும். அந்த பாட்டு என்ன அப்படின்னா, போயும் போயும் மனிதனுக்கு இந்த புத்தியை கொடுத்தானே, இறைவன் புத்தியை கொடுத்தானே, அதில் பொய்யும் புரட்டும் திருட்டும் கலந்து பூமியை கெடுத்தானே, மனிதன் பூமியை கெடுத்தானே. போயும் போயும் மனிதனுக்கு இந்த புத்தியை கொடுத்தானே. அதில் வரும் அந்த பாட்டில் இடையில, கண்கள் இரண்டில் அருள் இருக்கும், சொல்லும் கருத்தினில் ஆயிரம் பொருள் இருக்கும். கண்கள் இரண்டில் அருள் இருக்கும், சொல்லும் கருத்தினில் ஆயிரம் பொருள் இருக்கும். உள்ளத்தில் பொய்யே நிறைந்திருக்கும், அது உடன் பிறந்தோரை கருவறுக்கும். பாயும் புலியின் கொடுமை இறைவன் பார்வையில் வைத்தானே, புலியின் பார்வையில் வைத்தானே. இந்த பாழும் மனிதன் குணங்களை மட்டும் போர்வையில் மறைத்தானே, இதய போர்வையில் மறைத்தானே. போயும் போயும் மனிதனுக்கு இந்த புத்தியை கொடுத்தானே. கைகளில் தோளில் போடுகிறான், அதை கருணை என்று அவன் கூறுகிறான். கைகளில் தோளை போடுகிறான், அதை கருணை என்று அவன் கூறுகிறான். பைகளில் எதையோ தேடுகிறான், கையில் பட்டதை எடுத்து ஓடுகிறான். போயும் போயும் மனிதனுக்கு இந்த புத்தியை கொடுத்தானே, இறைவன் புத்தியை கொடுத்தானே. அதில் பொய்யும் புரட்டும் திருட்டும் கலந்து பூமியை கெடுத்தானே, மனிதன் பூமியை கெடுத்தானே. இப்படி ஒரு அருமையான பாட்டு.
அந்த புலியோடைய பார்வையில் வந்து கொடுமையை வைத்தான் அப்படின்னு வரும் அந்த இந்த பாட்டோடைய சரணத்தில். இப்போ ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி சர்வதேச புலிகள் தினமானது கடைபிடிக்கப்படுகிறது. அந்த வகையில் பன்னாட்டு புலிகள் நாளானது ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல். இப்போ நடைமுறையில் நிறைய பேர் சொல்லுவோம், புலிக்கு பிறந்தது பூனை ஆகுமாம்போம், புலி பசித்தாலும் புல்லை தின்னாத அப்படிம்போம். அது மட்டும் இல்லை, நம்ம திருவிழாவில் புலி வேஷம் போட்டு ஆடுறதுல வந்து நம்ம பாரம்பரியத்திலேருந்து வர்றது. அது மட்டும் இல்லை, நம்ம பந்தள நாட்டு மன்னர் நம்ம இந்துக்களுடைய முக்கியமான கடவுளில் ஐயப்பன் அவர்களுடைய வாகனம் புலி. அது மட்டும் இல்லை, ஹிஸ்ட்ரியில் பார்த்தோம்னா சேர சோழ பாண்டிய மன்னர்களில் வந்து சேர மன்னர்கள் வந்து தன்னுடைய கொடியில் வில்லை வச்சாங்க. பாண்டிய மன்னர்கள் தங்களுடைய கொடியில் மீனை சின்னமாக வச்சாங்க. சோழர்கள் வந்து தங்களுடைய கொடியில் புலியை சின்னமாக வைத்தார்கள். இது வந்து வரலாறு. மூவேந்தர்களில் அதனுடைய சின்னத்தில் புலியும் ஒரு சின்னமாக இருந்தது அப்படிங்கிறது வரலாறு. இப்போ நம்ம வரலாறில் படிக்கும்போது முரத்தால் புலியை அடித்து விரட்டினாங்க அப்படின்னு தமிழ் இலக்கியங்களில் பாடல்கள் இருக்குது, புறநானூரில் இருக்குது. இதெல்லாம் வந்து தமிழனுடைய வீரத்தை அந்த காலத்தில் இருக்கிற மக்கள் இலக்கியத்தின் வாயிலாக சொன்னாங்க. இப்போ புலிகள் வந்து காடுகளில் வாழும் மிக கொடிய மிருகங்களில் ஒன்று. வீரம் மற்றும் மதிப்பு இதை சம்மந்தமாக நம்ம புலியை சொல்கிறோம். ஒருத்தன் வீரமாக இருந்தான்னா அவன் புலி மாதிரி அப்படிம்போம். அதே மாதிரி ஒரு கணக்கு போடும்போது அவன் வந்து கணக்கில் புலி அப்படிம்போம். அப்போ இந்தியாவில் கணக்கில் புலி யாருன்னு பார்த்தா சகுந்தலா தேவி அம்மையார், பெங்களூரில் பிறந்தவங்க. அவன் அந்த அம்மா வந்து கம்ப்யூட்டரையே தோக்கடிச்சாங்க. கணக்கு புலி வந்து சகுந்தலா தேவி அம்மையார். அது மட்டும் இல்லை, சிம்ம விஷ்ணு அப்படிங்கிற மன்னனுக்கு ஒரு சிறப்பு பேர் இருக்குது, சித்திரகார புலி அப்படின்னு. ஏன்னா அவருடைய வா அவருடைய அதாவது அவருடைய காலம் வந்து கிபி ஐநூற்றி தொண்ணூறுலேருந்து அறுநூற்றி முப்பது வரைக்கும். மகேந்திரவர்மன் அந்த காலகட்டத்தில் அவர் இருந்தார். அதாவது மகேந்திரவர்மன் அவருக்கு தான் சித்திரகார புலி அப்படின்னு ஒரு பட்டப்பேர் இருக்குது. இப்படி பல புலி சம்மந்தமாக பல விஷயங்களை சொல்லிகிட்டே போகலாம். புலிகளை பாதுகாக்க வேண்டும்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் பதினேழாம் தேதி தேசிய புலிகள் பாதுகாப்பு சட்டத்தை நமது இந்திய அரசாங்கமானது கொண்டு வந்தது.
இப்போ இந்தியாவில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு புலிகள் தற்போதைய நிலவரத்தில் இருக்குதுன்னு கணக்கெடுத்துக்கிறாங்க. புலிகள் வந்து புலி நம்ம வந்து அழகுக்காகவும் கம்பீரத்துக்காகவும் அந்த சத்தம் உரு உருங்கிற அந்த உருமுற சத்தம் வந்து மூணு கிலோமீட்டர் வரைக்கும் கேட்கும் அப்படிங்கிறாங்க. இப்போ புலிகளை வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் இதை ஒரு விழிப்புணர்வுக்காக ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி சர்வதேச புலிகள் தினத்தை நாம் கடைபிடிச்சிட்டு வரோம். இப்போ புலிகளை பற்றி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ காட்டில் வாழும் பெரிய விலங்குகளை புலியும் ஒன்று. புலியானது பூனை குடும்பத்தை சார்ந்தது. கார்னிவோரஸ், கார்னிவோரஸ்னால் மாமிசத்தை சாப்பிடுகிற விலங்கு கார்னிவோரஸு. பாந்தரா டைகரிஸ் அப்படிங்கிறது புலியோட அறிவியல் பெயர். பாலூட்டி வகையை சார்ந்தது, மேமல்ஸ். புலிகள் வந்து அதனுடைய வாழ்விடம் வந்து புலிகள் பெரும்பாலும் மறைவிடமாக வசிக்கும், குகையில் இந்த மாதிரி. இரை கிடைக்கிற இடத்துல அது இருக்கும். நீர்நிலைகள் அருகில் அது காணப்படும். புலியோட எடைன்னு பார்த்தோம்னா சைபீரிய புலியோட எடை வந்து அறுநூற்றி அறுபது பவுண்டு அப்படி இருக்குன்றாங்க. பொதுவாக ஆண் புலியோட எடை பெண் புலியை விட அதிகமாக இருக்கும் அப்படின்றாங்க. புலியோடைய உணவு எதுன்னு பார்த்தோம்னா மான், காட்டுப்பன்றி, எருமை போன்ற விலங்குகள். புலி வந்து நல்லா நீந்தக்கூடிய ஒரு விலங்கு. ஆறுகளில், நீர்நிலைகளில், ஏரிகளில், குளங்களில், காடுகளில் இருக்கிற நீர்நிலைகளை அது நல்லா நீந்தி வேட்டையாடும். தரையில் மட்டும் இல்லை, தண்ணியிலையும் அது வேட்டையாடும். புலியோட உருமல் சத்தம், ரோரிங், அது வந்து மூணு கிலோமீட்டர் வரைக்கும் கேட்குன்றாங்க. புலி வந்து இரவில் வேட்டையாடுற குணம் அதிகமாக இருக்குது. நாக்டர்னல் அனிமல். தனியாக வேட்டையாடும், இரவில் வேட்டையாடும். புலியோடைய வேகம், ஓடுற வேகம் என்னென்னு பார்த்தோம்னா மணிக்கு வந்து அறுபத்தைந்து கிலோமீட்டர் ஓடும். மணிக்கு per hour sixty five kilometres they can run. ஒரே தாவில் இருபதுலேருந்து முப்பது அடி வரைக்கும் ஒரே பா தாவில் தாவக்கூடிய வல்லமை கொண்டது புலி. புலியில் வகைகளில் வந்து பார்த்தோம்னா வங்கப்புலி, இந்தோ சீன புலி, மலேசிய புலி, சுமித்ரா புலி, சைபீரிய புலி, தென் சீன புலி, தங்க நிற பட்டை கொண்ட புலிகள், இப்படி பல வகையான புலிகள் இருக்குது.
அது மட்டும் இல்லை, இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, புலியோடைய உடம்புல இருக்கிற அந்த பட்டைகள், அந்த மஞ்சள் கருப்பு நிற பட்டைகள் இருக்கியா, அது வந்து அந்த காடுகளில் இலைகள் சருகுகள் இருக்கிற மாதிரி அது மறைஞ்சிருந்து அசையாமல் இருக்கும்போது கண்ணுக்கு நம்மளுக்கு புலப்படாது. அதனால் அதை அடாப்டேஷன் சொல்லுவாங்க, காமோஃப்ளாகும்பாங்க. அதை வைத்து தான் இராணுவத்தில் உடைகள் வந்து அந்த காமோஃப்ளாக் ட்ரெஸ்ஸு இராணுவ வீரர்களெல்லாம் காட்டில் போய் நிற்கும்போது அசையாமல் இருந்தால் தெரியாது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த காமோஃப்ளாக் ட்ரெஸ்ஸு யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கு காரணம் இந்த இயற்கையிலேயே பாம்புகள், புலிகள், சிங்கம் இதெல்லாம் வந்து அந்த இலைதழைகளோடு இருக்கும்போது வெளியில் தெரியாத அளவுக்கு அது இருக்குது. அதனால் புலியோடைய நிறங்கள், அந்த கருப்பு நிற மஞ்சள் நிற பட்டைகள் வந்து ஒரு புலியில் இருக்கிற மாதிரி இன்னொரு புலிக்கு இருக்காதாம். நம்ம மனித கைரேகை மாதிரி புலியோடைய அந்த கருப்பு நிற பட்டைகள் ஒவ்வொரு புலிக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்குமா. இது வந்து ஒரு சுவாரஸ்யமான தகவல். புலியோட வாழ்நாள் லாஞ்சிவிட்டி எப்படின்னா பத்துலேருந்து பதினைந்து ஆண்டுகள் வரை வாழும். இதுதான் புலியோடைய சுவாரஸ்யமான தகவல்கள். புலி வந்து நம்ம வந்து புலியோடைய குணநலங்களை இது வரைக்கும் நம்ம பார்த்தோம். புலியை வந்து நம்ம தேசிய விலங்காக நம்ம வச்சுருக்கிறோம். நம்ம நாட்டின் தேசிய விலங்கு எதுன்னு பார்த்தோம்னா புலியாக இருக்குது. அதனால் இயற்கை வளங்களை நாம் நேசிக்கணும், சுற்றுச்சூழலை காக்கணும். பூமியானது மனிதனுக்கு மட்டுமே படைக்கப்படவில்லை அப்படிங்கிற உண்மையை மனிதர்களாகிய நாம் உணரணும். வனங்களை நம்ம காக்கணும், வன உயிரினங்களை காக்கணும். இதுதான் புலியோடைய சுவாரஸ்யமான தகவல். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன்.